இந்த நிகழ்ச்சியை உங்களுக்காக வழங்குவோர் மகன்லால். எண்பத்தி நான்கு வருட பாரம்பரிய வைர நகைக்கடை, கல்லுக்கட்டி வடக்கு, காரைக்குடி, டி நகர், சென்னை. செட்டிநாட்டில் நாட்டுக்கோட்டை நகரத்தாரின் ஒன்பான் உரிமை திருக்கோவில்களில் ஒன்றாகிய கேரள சிங்க வளநாடாகிய ஏழகப் பெருந்திருவான வீரபாண்டியபுரத்தில் வயிரவன் கோவிலில் ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு அன்று குடமுழுக்கு விழா சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. இந்த கோவிலில் ஆதியில் வலவேந்திர ராசபாண்டியனால் எழுப்பப்பெற்று கிபி எழுநூற்றி பனிரெண்டில் ஏழகப் பெருந்திருவான நாட்டுக்கோட்டை நகரத்தாருக்கு உரிமையாக்கப்பட்டு நகரத்தாரின் ஏழகப்படை சிறந்து விளங்கிய தலம் நகர வைரவன்பட்டியாகும். படையின் போர் தெய்வமாக பிரதான மூர்த்தியாக அருள்மிகு வைரவமூர்த்தி அருள்பாலிக்கும் மார்த்தாண்ட பைரவத்தலம் வைரவன்பட்டியாகும். செட்டிநாட்டில் கட்டப்பெற்ற ஒன்பது நகர திருக்கோயில்களிலேயே நெடுநாள், அதாவது முப்பது ஆண்டுகளாக கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி நான்கு முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி நான்கு வரை பழைய கோவிலை பிரித்து முற்றிலும் புதிதாக ராஜகோபுரம், மகா மண்டபம், அர்த்த மண்டபம், திருச்சுற்று மாளிகை பத்தி அழகிய நகரத்தார் கலைப்பாணி உடைய வெள்ளைக்கல் மற்றும் பளபளப்புடைய கருப்பு சலவை கற்களால் பனிரெண்டு லட்சம் ரூபாய்கள் செலவிட்டு திருப்பணிகள் செய்யப்பட்டன. இந்த ஆலயத்திற்கு முதன் முதலில் இருபத்தி இரண்டு எட்டு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி நான்கில் முகூர்த்தக்கால் ஊன்றி திருப்பணி வேலைகள் துவங்கி சுமார் முப்பது ஆண்டுகள் கழித்து இருபத்தி ஏழு நாலு ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி நான்கு அன்று திருத்தமுற திருப்பணி செய்யப்பெற்று அருள்மிகு வடிவுடை அம்பிகை என்கிற சௌந்தர நாயகி உடனுரை வளரொளிநாதர் மற்றும் வைரவ சுவாமி ஆலயத்தின் முதல் முதல் மகா கும்பாபிஷேகம் ரூபாய் எழுபத்தி ஐயாயிரம் செலவிட்டு நடைபெற்றது. இத்திருப்பணியை முப்பது ஆண்டுகள் திருக்கோவிலிலேயே தங்கியிருந்து திருப்பணி வேலைகளை திறம்படச் செய்தவர் வயிரவன் கோவில் சிறுகுளத்தூர் உடையார் பிரிவில் தெய்வநாயகர் வகுப்பைச் சேர்ந்த கண்டனூர் நாவண்ணா ஆனா ராம ராமசாமி செட்டியார் அவர்கள். கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி நான்குக்கு பின்னர் முப்பதாயிரம் செலவிட்டு கிபி ஒன்று இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் இரண்டாவது குடமுழுக்கும், அதன் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, இருபது எட்டு இரண்டாயிரத்தி எட்டு ஆகிய ஆண்டுகளிலும் எட்டு முறை குடமுழுக்குகள் இதுவரை நிகழ்த்தப்பெற்று தற்பொழுது குடமுழுக்கு விழா கடந்த பிப்ரவரி ஆறு ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டிலிருந்து ஒன்பது மணிக்குள் மிக சிறப்பாக நடைபெற்றது. அந்த நிகழ்வின் காணொளி தொகுப்பை உங்களுக்காக வழங்குவதில் நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணைய தொலைக்காட்சி பெருமையடைகின்றது.
சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை தீருந்தடி பொருந்த கைத்தொழ கற்றுணை பூட்டியோர் கடலிற் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே.
நமச்சிவாயவே, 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 நமச்சிவாயவே.
பூவினு கருங்கலம் பொங்கு தாமரை ஆவினு கருங்கலம் அரணஞ்சாடுதல் கோவினு கருங்கலம் கோட்டமில்லது நாவினு கருங்கலம் நமச்சிவாயவே.
நமச்சிவாயவே, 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 நமச்சிவாயவே.
விண்ணுற அடுக்கிய விறகின் வெவ்வழல் உண்ணிய புகிலவை ஒன்றும் இல்லையாம். பண்ணிய உலகினில் பயின்ற பாவத்தை நண்ணி நின்றறுப்பது நமச்சிவாயவே.
நமச்சிவாயவே, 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 நமச்சிவாயவே.
இடுக்கண்பட்டிருக்கினும் இறந்து யாரையும் விடுக்கிற்பிரானென்று வினவுவோமல்லோம். அடுக்கற்கிடக்கினும் அருளின் நாமுற்ற நடுக்கத்தை கெடுப்பது நமச்சிவாயவே.
நமச்சிவாயவே, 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 நமச்சிவாயவே.
வெந்த நீரருங்கலம் விரதிகட்கெலாம் அந்தணர்கருங்கலம் அருமறையாரங்கம் திங்களுக்கருங்கலம் திகழு நீன்முடி நங்களுக்கருங்கலம் நமச்சிவாயவே.
நமச்சிவாயவே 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 நமச்சிவாயவே.
சலமிலன் சங்கரன் சார்ந்தவர்க்கலால் நலமிலன் நாடொரு நல்குவான் நலம் குலமிலராகிலும் குலத்துக்கேற்பதோர் நலமிக கொடுப்பது நமச்சிவாயவே.
நமச்சிவாயவே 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 நமச்சிவாயவே.
வீடினாருலகினில் விழுமிய தொண்டர்கள் கூடினார் அந்நெறி கூடி சென்றலும் ஓடினேன் ஓடிச் சென்றுருவம் காண்டலும் நாடினேன் நாடிற்று நமச்சிவாயவே.
நமச்சிவாயவே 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 நமச்சிவாயவே.
இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது சொல்லுதியுள்ளது பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே. ஆயவே.
நமச்சிவாயவே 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 நமச்சிவாயவே.
முன்னெறியாகிய முதல்வன் முக்கணன் தன்னெறியே சரண் ஆதல் திண்ணமே அந்நெறியே சென்றங்கடைந்தவர்க்கெல்லாம் நன்னெறியாவது நமச்சிவாயவே.
நமச்சிவாயவே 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 நமச்சிவாயவே.
மாப்பிணை தழுவிய மாது பாகத்தன் பூப்பிணை தீர்ந்தடி பொருந்த கை தொழ நாப்பிணை தழுவிய நமச்சிவாயப்ப தேத்தவல்லார்த்தம இடுக்கண் இல்லையே, இடுக்கண் இல்லையே, இடுக்கண் இல்லையே.
देवेज्जुहदा
தாம் சோர்மிதாம் ஹிரண்யப்ராகாராமார்ദ്രാஞ்சலந்தேன் திருப்தான் தர்ப்பயந்தே.
पद्मे स्विदां पद्मवर्णां त्वामिह वक्महे श्रियां
சந்திராம் பிரபாசாம் யசசாஜ்வலந்தீம் ஸ்ரீயம் லோ வேதா
पुष्पवान् प्रजावान् पशुमान् भवते।
சந்திரமாவா அபாஷட். ஓம் ஹாம் ஹோம் சிவாய சிவாய ஓம் ஹ்ரீம் கௌர்யை ஷட். ஓம்
एतदभ्यासभागतः।
षடபேண யஜாமஹே கார்வாகாதஸ்தே.
ஒரே ஒரு நிமிடம் இருக்கிறது, ஒரு நிமிடம் இருக்கிறது. குடமுழுக்கு காட்டுவதற்கு ஒரே ஒரு நிமிடம் இருக்கிறது என்று பிச்சை சிவாச்சாரிய அவர்கள் அங்கிருந்து தனக்கு இங்கே அறிவிப்பு செய்கிறார்கள். ஒரே ஒரு நிமிடத்தில் நம்முடைய தலைவர் அவர்கள் பச்சை கொடி காட்டுவார்கள். பச்சை கொடி அவர்கள் அசைக்க குடமுழுக்கு இதோ பச்சை கொடி காட்டி விட்டார்கள். இதோ எல்லா கலசங்களிலும் எல்லோரும் ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய. இதோ பைரவமூர்த்தியினுடைய கலசத்திலும் அங்கே வளவநாத பெருமானுடைய கலசத்திலும் அம்பிகையினுடைய கலசத்திலும் சகல விமானங்களிலும் சமகாலத்திலே இதோ குடமுழுக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ராஜகோபுரத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நல்வேளையிலே எல்லோரும் அந்த சகல அந்த காட்சியை கண்ணாலே கண்டு மகிழ்ந்து பைரவமூர்த்தியினுடைய எல்லாம் அமைதியா அப்படியே அமர்ந்து தீபம் பார்க்கணும். தயவு எந்திரிக்காதீங்க, தீபம் பார்க்கணும்.
கவியரசு கண்ணதாசனிடம் கேட்டார்கள், நகரத்தார் என்றால் யார் என்று கேட்டார்கள். கண்ணதாசன் யார்? மூளை பலத்தால் தன் வாழ்வில் உயர்ந்த மனிதன் கண்ணதாசன் அவர்கள். நகரத்தார் என்றால் யார் என்ற உடனே கண்ணதாசன் ஒற்றை வரியில் சொன்னார், தமிழகத்தில் உள்ளவர்களெல்லாம் போற்றுவது போல இல்லை, இல்லை. பாரத தேசத்தில் வாழுகிற நூற்றி முப்பது கோடி மக்களும் போற்றுவது போல இல்லை, இல்லை. உலகம் முழுவதும் வாழுகிற எழுநூறு கோடி மக்களும் போற்றுவது போல யார் ஒருவன் வாழுகிறானோ அவன்தான் நகரத்தார் என்று சொன்னவர் கவியரசு கண்ணதாசன் அவர்கள்.